ஒரு முறை பீட்டர் அல்போன்ஸும் TKS இளங்கோவனும் ஒரு முறை விவாதத்தில் கலந்து கொள்ளும் போது சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவக் கல்லூரிகள் எல்லாம் நாங்கள் கட்டியது. திமுக பேச்சாளர் சொன்னார், தமிழகத்தில் இருக்கிற அத்தனை மருத்துவக் கல்லூரியும் நாங்கள் கட்டியது. நீங்கள் நீட் என்ற போர்வையில் மாணவர் சேர்க்கையை மத்திய அரசு மோடி சர்க்கார் அதை முடிவு செய்யக்கூடாது. எங்கள் மாணவர்கள், தமிழக மாணவர்கள் மருத்துவக் கல்லூரி எல்லாம் நாங்கள் கட்டியதால் நாங்கள் தான் அதில் முழு பங்கெடுப்போம் அப்படி சொன்னார். நான் அந்த விவாதத்தில் சொன்னேன், தமிழ்நாட்டில் மருத்துவக் கல்லூரி இல்லைங்க, தமிழ்நாட்டில் உள்ள ஜெயில் எல்லாமே திமுக காரன் தான் கட்டினீங்க. நாங்க கட்டின ஜெயில நாங்க மட்டும்தான் இருப்போம், நீங்க உள்ள போய் உட்கார முடியாது, எல்லாருக்கும் தானே ஜெயிலு. அது மாதிரி மருத்துவக் கல்லூரி மத்திய உதவியோடு தான் கட்டுகிறது. அதனாலதான் நீங்கள் பிரதமரை வைத்துக் கொண்டு திறக்கிறீர்கள். 32,000 கோடி ரூபாய்க்கான நலத்திட்டங்கள் ப்ராஜெக்டை பிரதமரை வைத்துக் கொண்டுதான் முதலமைச்சர் நன்றி தெரிவித்து பேசுகிறார். அப்புறம் உள்துறை அமைச்சர் வரும்போது தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தீர்கள் என்று கேட்கிறார். எய்ம்ஸ் மருத்துவமனை பத்தி இவங்க இவ்வளவு பேசுறாங்க. நீங்க டெல்லியில மாத்திரம்தான் எய்ம்ஸ் இருந்தது, தெரிந்து கொள்ள வேண்டும். 2014 வரை டெல்லியில மாத்திரம்தான் எய்ம்ஸ். ஒரு மத்திய அளவில் ஒரு தேசத்திற்கு ஒரு எய்ம்ஸ் என்பது நிலையை மாற்றி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை வர வேண்டும் என்ற கொள்கை அறிவிப்பை வெளியிட்டதே நரேந்திர மோடி தான். அவர் நினைச்சிருந்தா தென்னிந்தியாவிற்கே கர்நாடகத்தில் ஆளுங்கட்சியாக BJP இருந்த காரணத்தால் கர்நாடகத்துக்கு தான் எய்ம்ஸ்னு சொல்லியிருக்கலாம். நம்ம அப்போ ஒரு எம்பி தான் வச்சிருந்தோம், பொன் ராதாகிருஷ்ணன் மாத்திரம் தான் இருந்தார். ஒரு எம்பி கொடுத்த தமிழ்நாட்டுக்கு தான் எய்ம்ஸ் வந்தது. 12 ஸ்மார்ட் சிட்டி தமிழ்நாட்டுக்கு அறிவித்த அரசாங்கம் இது. கர்நாடகாவில் ஆளுங்கட்சி நாம 25 எம்பி, அங்க 7 தான் ஸ்மார்ட் சிட்டி. தமிழ்நாட்டில் 12 நகரங்கள் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பயன்பெற்றது. புதிய மருத்துவக் கல்லூரிகள் உத்தரப்பிரதேசத்துக்கு 6 7 தான் கொடுத்தோம், தமிழ்நாட்டுக்கு 12 மருத்துவக் கல்லூரி கொடுத்தோம். அங்கே ஆளுங்கட்சியா இருக்கிறோம் யூபியில. தமிழகத்திற்கு அதிக பலன் கொடுத்திருக்கிற ஒரு பிரதமர், ஒரு ஆட்சி, இத்தனை ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டு நலன்களை பார்த்து பார்த்து செய்கிற ஒரு ஆட்சி இருக்கிறது என்றால் இந்த 9 ஆண்டு கால மோடி ஆட்சி தான் என்பதை தமிழக முதல்வர் புரிந்து கொள்ளணும். இப்படி நிதி ஆயோக் பட்ஜெட்ல மாற்றம், ஒவ்வொரு துறைகளிலும் பார்த்து பார்த்து செய்கிற மாற்றம். வேக்சின் பத்தி சொன்னாங்க. இந்திய அரசாங்கம் நினைச்சிருந்தா அந்த வேக்சினுக்கு பேட்டன்ட் வாங்கியிருக்கு. ஏன்னா இது இண்டிஜினியஸ், நம்ம விஞ்ஞானிகளுடைய கண்டுபிடிப்பு. அமெரிக்காவில் அந்த வேக்சின் என்ன விலை, இந்தியாவில் அந்த விலையினுடைய காஸ்ட் பிரைஸ் என்ன, எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. அமெரிக்கா வேக்சின் கண்டுபிடித்தால் கூட இன்னும் அந்த வேக்சினை அவங்க மக்களுக்கு ஈவன் டுடே 30 கோடி அமெரிக்கர்களுக்கு முழுமையாக போட்டு முடிக்கவில்லை.
இந்தியாவில் அந்த தடுப்பூசி நாம கண்டுபிடித்து இங்க இருக்கக்கூடிய 140 கோடி மக்களுக்கும் இலவசமா தடுப்பூசி போட்டு முடிச்சிட்டோம். 3 டோஸ் போட்டு முடிச்சிட்டோம். அது மாத்திரமல்ல, ஏழை நாடுகளுக்கெல்லாம் இலவசமாக வழங்கியிருக்கிறோம். ஒரு அமெரிக்க அமைச்சர் ஒரு முறை பேசும்போது சொல்கிறார், முதல் அலை கொரோனா ஃபர்ஸ்ட் வேவ் கோவிட் வரும்போது அமெரிக்காவில் முகக்கவசம் இல்லை, அமெரிக்காவில் கையுறைகள் இல்லை, அமெரிக்காவில் மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் பாதுகாப்பு ஆடை இல்லை, கையை கழுவி கொள்கிற அந்த ஹேண்ட் சானிடைசர் அமெரிக்காவில் இல்லை. நாங்கள் திண்டாடி போனோம். எங்களுக்கு முகக்கவசம், பாதுகாப்பு ஆடை, ஹேண்ட் சானிடைசர் இவற்றையெல்லாம் எங்களுக்கு மிக விரைவாக உலகத்தில் வழங்கிய நாடு இந்தியா. நாங்கள் இந்தியாவிற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் சொன்னார். நம்ம திருப்பூர்ல இருந்து ஃபேஸ் மாஸ்க் கோடி கோடி அங்கே போச்சு. இங்க இருந்து அந்த பிபிடி கிட்டு போச்சு, அமெரிக்காவுக்கு போச்சு, ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் போச்சு. அவனுக்கிட்ட இதெல்லாம் செய்யற திறன் இல்லை அவன்கிட்ட. அவ்வளவு மருந்துகளை உருவாக்கணும். கோலாகலா சொன்ன மாதிரி வெறிநாய் கடிக்கான அந்த ரேபிஸ் தடுப்பூசி உலகமெல்லாம் வந்து 30 வருஷம் கழிச்சு தான் இந்தியாவுக்கு வந்துச்சு. போலியோ சொட்டு மருந்து உலகமெல்லாம் வந்த பின்பு 20 வருஷம் கழிச்சு தான் இந்தியாவுக்கு வந்துச்சு. பெரியம்மை அந்த ஸ்மால் பாக்ஸுக்கான அந்த தடுப்பூசி எவ்வளவு பேர் இங்க இந்தியாவில் பெரியம்மை நோயில செத்து போயிருப்பான்னு தெரியும். அந்த தடுப்பூசி இந்தியாவுக்கு வருவதற்கு 30-40 வருஷம் ஆச்சு. டியூபர் குளோசிஸ்க்கு அப்படிதான். கோவிடுக்காக வேக்சின் வரும்போது எப்போது அமெரிக்காவில் தடுப்பூசி வந்ததோ, எப்போது ரஷ்யாவில் வந்ததோ, சீனாவில் வந்ததோ, அதே காலகட்டத்தில் ஒரு நாள் கூட தாமதம் இல்லாமல் இந்தியாவிலும் அந்த தடுப்பூசி வந்து விட்டது. அதை எதிர்த்து எவ்வளவு பேசினா திமுக. இது மோடி ஊசி, இதை போட்டா நீ செத்து போயிருவ, இதை போட்டுதான் நடிகர் விவேக் ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டாரு, மோடியே போடாத ஊசியை நீ ஏன் போடுற, இது நல்ல ஊசி, இது நல்ல திட்டம்னா முதல்ல பிரதமர் அவர்ல போட்டிருக்கணும் மோடி ஊசி. எவ்வளவு பேசினாங்க சமூக ஊடகங்கள்ல. பிரதமர் முன்மாதிரியாக இருக்க வேண்டும், இந்த தடுப்பூசியை முதல்ல அவர் போட்டுக் கொள்ள வேண்டும் பேசினாங்களா இல்லையா? நம்ம எல்லாம் கேட்டிருக்கோம். நான் கூட அப்ப திரும்ப கேட்டேன், எந்த திட்டம் வந்தாலும் முதல்ல பிரதமர் போட்டுக்கொண்டுதான் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், இங்க தமிழ்நாட்டில் karunanithi ஆட்சி பண்ணும் போது ஆண்களுக்கான குடும்ப கட்டுப்பாடு திட்டம் வந்தது. நீங்க அதை முதல்ல செஞ்சுட்டு இல்லை, பிறகு மக்களுக்கு அதை அறிமுகப்படுத்திருக்கணும். அப்படி செஞ்சிருந்தா இவ்வளவு வாரிசு பிரச்சனையே வந்திருக்காது இல்லை. இப்படி இது விதண்டாவாதம் வச்சுங்க, குதர்க்கவாதம். ஆனால் இப்படி சொன்னாலும் திமுக புரியுது. பல சமயம் என்ன ஆகுதுன்னா, திமுகக்கு நம்ம தர்க்க ரீதியெல்லாம் பதிலளிச்சா அவங்களுக்கு பல விஷயம் புரியுறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஓரியன்டேஷன்ல அவங்க வளர்றது. இப்ப சமீபத்தில் சமூக ஊடகங்கள்ல ஒரு கான்வர்சேஷன் போட்டிருக்காங்க, ஒரு கற்பனை உரையாடல். என்ன போடுறான், நம்ம ஐயா ஸ்டாலின் இருக்காங்களே தமிழக முதலமைச்சர், அவங்க என்ன பண்றாங்க, துரைமுருகன் அவர்களுக்கு போன்ல பேசுறாரு. அண்ணே இந்த கமலஹாசன் நம்ம கூட கூட்டணி வச்சுக்கணும்னு வர்றாரு அண்ணே, அவரை சேர்த்துக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப துரைமுருகன் சொல்றாரு, ஏன் தம்பி உங்களுக்கு என்ன திடீர்னு சந்தேகம் வந்துருச்சு, சேர்த்துக்கலாமே. இல்லைண்ணே, அவர் பேர் கமல் இருக்கு, இந்த BJP ஆபீஸ் கமலாலயம்னு வச்சிருக்காங்க, ஒருவேளை இந்த கமலுக்கும் கமலாலயத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமானே, கொஞ்சம் பயமா இருக்கு, ஜாக்கிரதையா இருக்க வேண்டாமா? அப்ப துரைமுருகன் சொல்றாரு, இப்படியெல்லாம் பயப்படக்கூடாது தம்பி, கமலாலயம்னு பேர் வச்சதுனாலே கமலுக்கும் கமலாலயத்துக்கும் சம்மந்தம் இருக்குன்னு அர்த்தம். நாம கூட தான் அறிவாலயம்னு பேர் வச்சிருக்கோம். இப்ப நம்ம ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, அண்ணா எனக்கு புரிஞ்சிருச்சுண்ணே, எனக்கு புரிஞ்சிருச்சுண்ணே. அப்படி திமுக காரங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும்னு முயற்சி பண்ணா நம்ம அண்ணன் செல்வி கூட தோத்து போயிடுவார். அவர் என்னதான் நீங்க ஜாதகம் பாருங்க, திமுகவோட ஜாதகம் படியே புரியாது. முதலமைச்சராக எப்படி ஐயா ஸ்டாலின் வந்தார் என்பதே தெரியாது. அவர் முதலமைச்சராகிற ஜாதகமே கிடையாது. அவர் ஜாதக பலன்படி அவர் முதலமைச்சராக முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்திலிருந்து வைகோ பார்க்கிறார், 8ல thirumavalavan இருக்காரு. அந்த பூர்வ ஜென்ம பாவமா காங்கிரஸ் கட்சி அதுல ஒரு கட்டத்துல உட்கார்ந்துருக்கு. இந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு இல்லைம்பாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டுல 2 கட்சி இருக்கு, வலது கம்யூனிஸ்ட் இடது கம்யூனிஸ்ட், சொந்த வீடே கிடையாது அவங்களுக்கு. அது ஏதாவது ஒரு கிரகத்தோட போய் சேர்ந்து உட்கார்ந்துருக்கு. அப்ப இவ்வளவு பாவ கிரகங்கள் சூழ்ந்திருக்கிற ஒருத்தர் எப்படி முதலமைச்சர் ஆனாரு அப்படின்னு எனக்கு ஆச்சரியம். செல்விக்கு போட்டியா நான் வந்துட்டேன்னு நினைக்காதீங்க. ஆனால் ஒன்று தெரிகிறது, இது எல்லா பாவத்துக்கும் பரிகாரம் எங்க அக்கா துர்கா ஸ்டாலின் கோயில் கோயிலா போறதுதான். அவங்க சென்ன பாவ பரிகாரம் தான் எல்லா கோயிலுடைய அந்த ஆற்றலும் சேர்ந்துதான் ஐயா வந்து முதலமைச்சர் அமர்ந்திருக்காங்க. அதனால நீங்க முதலமைச்சர் இருக்கிறதுக்கு காரணமே அத்துணை கடவுள்களுடைய ஆசீர்வாதம் உங்கள் மனைவி மூலமாக கிடைப்பதுதான் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். இதனால திமுகக்கு இந்த ஆட்சி, இந்த சாதனை, மோடினா என்ன, அவருடைய சிறப்பு என்னன்னு புரியாது. நமக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்லுவோம். வேக்சின் மூலமாக, தடுப்பூசி மூலமாக மிகப்பெரிய ஒரு உலக புரட்சியை உருவாக்கினார். ஜன்தன் அக்கவுண்ட் மூலமா செஞ்சார். பிரதமர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? சாதாரண மக்களை வங்கிகளோடு இணைக்கிறார். ஜம்மு காஷ்மீரை இந்தியாவோடு இணைக்கிறார். வடகிழக்கு மாகாணங்களை இந்தியாவோடு இணைக்கிறார். இந்தியாவை இந்த உலகத்தோடு போய் இணைக்கிறார். நதிகளை இணைக்கிறார். மக்கள் மனங்களை இணைக்கிறார். தமிழ்நாட்டையும் காசியை இணைக்கிறார். சௌராஷ்டிராவையும் தமிழ்நாட்டையும் இணைக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லா வகையிலும் இணைக்கிற சோழர்தம் செங்கோலை பாராளுமன்றத்துடன் இணைக்கிற பிரதமரை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
எல்லாவற்றையும் இணைக்கிற ஒரு பிரதமர். அதனாலதான் இது தர்மத்தின் ஆட்சி என்று சொல்றோம். அதனாலதான் செங்கோல். பல பேருக்கு இந்த செங்கோல் கான்செப்டே புரியாது. இன்னைக்கு இந்திய நாடாளுமன்றத்தில் முதல் முதலில் ஒலித்த மொழி தமிழ் மொழி என்பதை நாம் பெருமைப்படும். முதல்ல ஒலித்த மொழி, முதல்ல தமிழ் மொழி ஒலிக்கிறது. அங்கே தேவாரம் ஒலிக்கிறது, கோளறு பதிகம் பாடுகிறார்கள், சைவ ஆதீனங்கள் ஆசீர்வதிக்கிறார்கள், ஓதுவார்கள் அங்கே இருக்கிறார்கள், திருவாசகம் பாடப்படுகிறது, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க. அந்த இடத்துல திமுக இல்லை. நாடாளுமன்றத்தில் தமிழ் ஒலிக்கப்படும் போது திமுக இல்லை. வெக்கமா இல்லை உங்களுக்கு? அந்த இடத்துல இருந்திருக்க வேண்டாமா இல்லையா? ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருந்திருந்தால் இது போன்று தமிழர் செங்கோல் நாடாளுமன்றத்தில் வைக்கப்படும் போது நாங்கள் அத்தனை பேர் ஓடோடி சென்றிருப்போம். மோடி அவர்களின் கைகளை பிடித்து முத்தம் கொடுத்திருப்போம். அவரது கால்களில் விழுந்து நாங்கள் சாஷ்டாங்கமாக ஆசீர்வாதம் பெற்றிருப்போம். தமிழன் பெருமையை உலகத்தில் உயர்த்தி காட்டிய பிரதமர். இன்னைக்கு செங்கோல்ங்கிற வார்த்தை it's a pan Indian word. இன்னைக்கு காஷ்மீர்ல செங்கோல்னா என்னன்னு தெரியும், அஸ்ஸாம்ல தெரியும், ராஜஸ்தான்ல தெரியும். அந்த வார்த்தையை புனிதப்படுத்தி உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய ஒருத்தர் நரேந்திர மோடி. ஆனாலும் இந்த நாடாளுமன்றத்தை அடிக்கல் நாட்டும் போது நாம் செய்த அந்த பூஜைகள், வேத மந்திரங்கள் சொல்லியவர்கள் எல்லாம் பாராட்டத்தான் வேணும். ஏன்னா 19 துஷ்ட சக்திகள் அதை புறக்கணிச்சிருக்கிறாங்க பாராளுமன்ற திறப்பு. ஒரு தீய சக்தி கூட பாராளுமன்றத்துக்குள்ள போக முடியல. திமுக போகல, காங்கிரஸ் போகல, கம்யூனிஸ்ட் போகல, விடுதலை சிறுத்தை போகல, இன்னும் காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிற கட்சியெல்லாம் உள்ள போகவில்லை. இந்த துஷ்ட சக்திகள் அந்த நாடாளுமன்றத்திற்குள் நுழையவே முடியாது என்பதற்கான அறிவு. யாரும் உள்ள நுழைய முடியாது. தர்மத்தின் ஆட்சி தான் எதுவுமே நடக்க போகிறது. அப்படிதான் நடக்கும். ஏன்னா அந்த செங்கோல் அங்கே அப்படி கோல வச்சுக்கிறது. பல பேர் சொல்றான், நேருவுக்கு செங்கோல் பிடிக்கல, அதனால அது அலகாபாத் மியூசியத்துல வச்சுட்டாருங்க. நரேந்திர மோடிக்கு செங்கோல் பிடிக்கிறது, அதனால் அதை கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் வைத்து விட்டார். மாற்றி சொல்லுகிறோம், நேருவின் அவையை அலங்கரிப்பதற்கு தர்ம செங்கோலுக்கே பிடிக்கவில்லை, அதனால் அது போய் மியூசியத்தில் இருந்தது. ஒரு தேச பக்தர், ஒரு தேசியவாதி, ஒரு தர்மவான் நரேந்திர மோடி ஆட்சியின் போது இந்த அவையை அலங்கரிப்பதற்கு செங்கோல் விரும்பியது, அதனால திரும்ப வந்தது. இது இந்து மதத்தின் அடையாளம், இந்துத்துவாவின் சின்னம் இந்த செங்கோல். பிறகு நேரு வாங்கினார். அவர்தான் சமய சார்பின்மையினுடைய பிதாமகராட்ச, ஃபாதர் ஆஃப் செக்குலரிசம். அவர் எதுக்கு திருவாடுதுறை ஆதீனத்தில் செங்கோல் வாங்கினாரு? அதுக்கு ஒருத்தர் சொன்னாரு, அவர் திருவாடுதுறை ஆதீனத்தில் வாங்கலைங்க, அவர் மவுண்ட் பேட்டன் இருந்து வாங்கினார். மவுண்ட் பேட்டன் என்ன கொடுத்தாலும் அதை வச்சுக்கிறது நேருவோட பழக்கம்.
அடிக்கடி கை தட்டுறாங்க செல்வி, என்ன காரணம்? அதனால மவுண்ட் பேட்டன் என்ன கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கிற நேரு இந்த செங்கோல் கொடுத்த உடனே சரி இதுக்குள்ள ஏதோ இருக்கும் போலன்ட்டு வாங்கி வைத்துக் கொண்டார். அவருக்கு உண்மையில ஒண்ணு தெரியாதுங்க அப்படின்னு ஒரு நண்பர் அவரை போட்டு ஏங்க கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவர் தெரிந்து வாங்கினாரோ தெரியாமல் வாங்கினாரோ, செங்கோலின் பெருமையை புரிந்து கொண்டு வாங்கியவர் மோடி. அதனால இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் இருக்கிறது, கோலோச்சி கொண்டிருக்கிறது. அதை பார்க்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் பெருமை இருக்கிறது. அப்படி இந்த ஆட்சியை கொண்டு செல்லக்கூடிய ஒரு பிரதமரை பார். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இந்தியாவோட உணவு உற்பத்தி வெறும் 50 மில்லியன் டன். எங்க பஞ்சம் தான், பட்டினி தான். லால் பகதூர் சாஸ்திரின்னு ஒரு பிரதமர் இருந்தார். அவர் சொன்னாரு, ஒரு நேர உணவை முடிந்தவங்க எல்லாம் கைவிடுங்கன்னு சொன்னார். ஒரு நேரம் சாப்பிடாதீங்க. எனக்கு தெரியும், எங்க அப்பா அவருடைய 40 வயசுல இருந்து இரவு சாப்பிட மாட்டார். லால் பகதூர் சாஸ்திரி சொல்லிவிட்டார். அப்போது சாப்பிடாம விட்டதுதான். அதுக்கப்புறம் அதுவே அவருக்கு பழக்கமா போச்சு. காலையிலையும் மதியம் மாத்திரம் சாப்பிடுவார், இரவு உணவு சாப்பிடுவதில்லை. அப்படி பல பேர் சாஸ்திரி சொல்றாருன்றதுக்காக செய்து, சாஸ்திரி சொன்னார் அதனால செஞ்சாங்க. ஒருவேளை அதே இந்திரா காந்தி சொல்லியிருந்தா யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க, ராகுல் காந்தி சொல்லியிருந்தா யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. அவ்வளவு உணவு பஞ்சம். ஐயா பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வரும்போது கனடாவினுடைய கேர் நிறுவனம் அவங்க கிட்ட கோதுமை வாங்கி தான் நமது மாணவர்களுக்கு உணவு கொடுத்தார். நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் உணவு கொடுத்து படிக்க வச்சார். நான் உலகமெல்லாம் போய் பிச்சை எடுப்பேன், ஆனா எனது பையன்களை நான் படிக்க வைப்பேன், என் குழந்தைகளை நான் படிக்க வைப்பேன்னு சொன்னார் பெருந்தலைவர். இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? மோடி சொல்றார், இந்தியாவின் உணவு உற்பத்தி 350 மில்லியன் டன். இந்தியாவின் உணவு உற்பத்தி 350 மில்லியன் டன். அதனால இன்னைக்கு ஐக்கிய நாடுகள் சபை அனுமதி கொடுத்தால் உலகத்திற்கு உணவளிக்க நாங்கள் தயார், இந்தியா தயாராக இருக்கிறது அப்படின்னு. நம்மகிட்ட ஃபுட் ஸ்டாக் அவ்வளவு இருக்கு. கொரோனால 3 வருடங்கள் கடைகள் அடைப்பு, பேருந்துகள் ஓடவில்லை, லாரிகள் ஓடவில்லை, எங்கு பார்த்தாலும் lockdown, whole supply chain disturbance. ஆனாலும் கூட இந்தியா முழுக்க 140 கோடி மக்கள் இல்ல, ஒருத்தர் கூட பட்டினி சாவு என்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. இந்த 5 கிலோ அரிசியும் 1 கிலோ பருப்பும் எண்ணெயும் வீட்டு வாசலுக்கு வந்து ரேஷன் கடை மூலமா கொடுத்தாங்களா இல்லையா? 140 கோடி மக்களுக்கு ஒரு அரசாங்கம் 3 ஆண்டுகளுக்கு இலவசமாக உணவு கொடுக்க முடியும் என்று நிரூபித்திருக்கிறது இந்த மோடியினுடைய ஆட்சி. ரஷ்யாவில கொடுக்க முடியல, உணவு கொடுக்க முடியல, பட்டினி, செய்தி வெளிவராது, கம்யூனிஸ்ட் நாடுங்கிறது. அமெரிக்காவில் பணப்புழக்கம் அதிகமா இருந்தா கூட உணவு சென்று சேரவில்லை, லாஜிஸ்டிக்ஸ் இல்லை. அதனால அங்க நிறைய உணவு பஞ்சம் எல்லாம் வந்தது. பல ஆப்பிரிக்க நாடுகள் ஃபுட் ரயட்ஸ், உணவு கலவரம் வந்தது. இந்தியாவில் எதுவுமே இல்லை. காரணம் என்ன? நோய் வந்ததை தான் நாம பார்க்கிறோம். தாய் போல் இருந்து காப்பாற்றிய மோடியும் அப்போது இருந்தார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும் என்று சொல்றோம். நல்ல வேளை இந்தியாவில் கொரோனா வரும்போது மோடி பிரதமராக இருந்தார்.
அப்ப மாத்திரம் நம்ம திராவிட மாடல் யாராவது மேல இருந்திருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்னு பாருங்க. இந்த கொரோனா வச்சு எவ்வளவு அடிச்சிருப்பான்னு பாருங்க. கொரோனாவே மிரண்டிருக்கும், அடேங்கப்பா நம்மளை விட கில்லர் டிசீஸா இருக்கு இந்த டிசீஸ், அதனால தடுப்பூசியை போடாம நம்ம ஓடிடலாம்னு நினைச்சு ஓடி இருக்கும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.